ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடவுள் பேக் ஒரு மாசம் முழுசும் அத்தனை சமையல் முடிச்சுடலாம் இதய மந்திரா பெருமகனார் நம்முடைய பாட்டன் விடுதலை போராட்ட வீரர் வீர தியாகி விஸ்வநாதாஸ் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் அவருடைய வழி வழி வந்த பேரப்பிள்ளைகள் கூடி அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம் இதிலே மதிப்புமிக்க பெருமக்கள் பங்கேற்று வாழ்த்துறையை வழங்கி அமர்ந்திருக்கிறார்கள் என் அன்பிற்கிணிய தம்பி வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என் அன்பிற்கினிய வி என் ரவி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய முத்தலகன் அவர்கள் என் அன்பு இளவல் ஆன்மீக பணியிலே பயணிக்கக்கூடிய ராம்ஜி அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என் அன்பு தம்பி சுப்பிரமணியன் அவர்கள் மருத்துவ குல சொந்தங்களுக்கு முன்னத்தியராக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிற ஐயா நடராஜன் அவர்கள் கள தன் சமூகத்திற்கு எந்த இடையூறும் வராமல் தற்காத்து நின்று போராடி வருகிற என் அன்பு தம்பி ராஜா அவர்கள் உணர்வு எழுச்சியோடு இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் இங்கே என்னுடைய தம்பி வி என் கண்ணன் அவர்கள் சொல்லுகிற போது அழைப்பிதழில் அண்ணனுடைய பெயரை அச்சிடவில்லை நாங்கள் அழைக்கவில்லை ஆனாலும் அண்ணன் வந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள் நம்முடைய வழக்கம் விருந்தினர்களைத்தான் அழைக்குவது தன் வீட்டு உறுப்பினரை வீட்டு சொந்தத்தை யாரும் அழைப்பது இது எங்களுடைய பிறவி கடமை இந்த மண்ணில் வாழுகிற ஒவ்வொரு மகன் சுதந்திர காற்றை சுவாசிக்கிற ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை நம்முடைய பெருமை மிக்க விஸ்வநாத் தாஸுக்கு நன்றி செலுத்துவது வணக்கம் செலுத்துவது புகழ் போற்றுவது என்பது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்று எங்கள் உயிர் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததை போல வெள்ளைக்காரன் காலத்திலே கொடிய அடக்குமுறை சட்டங்கள் கணக்கில்லாத ஆயுதங்கள் சிறை கொட்டடியில் வதை என்று இருந்த காலத்திலேயே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய நம்முடைய மாவட்ட செயலாளர் முத்தலகன் கூட தாத்தா காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் சிறை தெய்வத்திருமகன் தாத்தா முத்ராமணிங்க தேவர் அவர்கள் அதை போலவே ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலான சிறை இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது தன் தாய் நிலம் அந்நி ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதை பார்த்து கொண்டு தன்மானமிக்க எந்த மகன்தான் கடந்து செல்ல முடி எண்ணற்ற வழக்குகள் என் தம்பி ராஜா அவர்கள் குறிப்பிட்டது போல இருபத்தொன்பது முறை சிறை அந்த சூழலிலும் தன் போராட்டத்திலிருந்து பின்வாங்காமல் சவர்கரை போல நாட்டின் முன்னாள் பிரதமர் ஐயா வாஜ்பாயை போல மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விட்டு போராட்டத்திலிருந்து விலகிச் செல்லாமல் எங்களுக்கு வேண்டியது விடுதலை விலை தலையே ஆனாலும் சிக்கல் இல்லை பிரச்சனை இல்லை என்று களத்தில் நின்ற பெருந்தகைதான் நம்முடைய பாட்டனர் விஸ்வநாததாஸ் அவர்கள் கொக்கு பறக்குதடி பாப்பா நீ கோவப்படாமல் கூப்பிடடி பாப்பா கொக்கு பறக்குதடி பாப்பா நம்மளை கொல்ல வந்த கொக்கு கொக்கென்றால் கொக்கு நம்மை கொல்ல வந்த கொக்கு எக்காலம் போட்டபடி வந்து நம்மளை ஏற்று பிழைக்குதடி பாப்பா தான் பாடுற வர்த்தகம் செய்ய வந்து நம்மை வாட்டி வதக்கிதடி பாப்பா என்று பாடுகிறார் அந்நிய அயலக அந்நிய சீமை விட்டு வந்து நம்மளை ஆட்சி செய்து அடிமைப்படுத்துதடி பாப்பா என்று தன் பாக்களின் மூலம் அளப்பெரிய தன் கலை ஆற்றலின் மூலம் விடுதலை உணர்வை வீட் ஊட்டி கொண்டு எழச் செய்த பெருந்தகை நம்முடைய பாட்டனார் விஸ்வநாதாஸ் அவர்கள் இன்னைக்கு என்றால் தம்பி அசன் அவர்கள் சொன்னது போல பகிரி இருக்கிறது முகநூல் இருக்கிறது அலைபேசி இருக்கிறது கணக்கில்லாத தொலைக்காட்சிகள் வலையொலிகள் ஒரு செய்தியை உடனே கொண்டு போய் சேர்த்து விட முடியும் ஆனால் அன்று அப்படியல்ல நாடகத்தின் மூலம்தான் பாட்டின் மூலம்தான் பேச்சின் மூலம்தான் எழுத்தின் மூலம்தான் விடுதலை உணர்வை நமது முன்னவர்கள் நம் மக்களுக்கு ஊட்டியிருக்கிறார்கள் அப்படி விடுதலை உணர்வை ஊட்டி போராடி அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தில்தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோம் இந்த நாட்டின் விடுதலைக்கு துளியும் எல்லாம் இங்கே மிகவும் போற்றப்படுகிறார்கள் என் அன்பிற்குரிய உறவுகள் என் அருமை சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள் நாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் இங்கே வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜியைத்தான் எடுத்துக்கொண்டு வருவார்கள் அவர் ஒரு வீரனை காட்டுவார்கள் நமக்கு விரல் விட்டு எண்ண முடியாத அளவிற்கு வீரர்கள் நமது பாட்டன் பூலித்தேவன் தீரன் சின்னமலை அழகுமுத்துக்கோன் கட்டபொம்மன் கட்டப்பொம்மன் சுந்தரலிங்கனார் வெள்ளையத்தேவன் மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள் வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சி கணக்கில்லாத விடுதலை போராட்ட வீரர்கள் அவர்கள் வீர பெண்ணென்றாலே சான்சிராணி லக்ஷ்மி தான் நம்முடைய பாட்டியை வேலுநாச்சியாரை பாட புத்தகத்தில் எழுதுகிற போது என்னுடன் பிறந்தார்களே தென்னாட்டின் சான்சிராணி என்று எழுதி நம்மளை படிக்க வைத்தார்கள் ஆனால் இது எவ்வளவு பெரிய வரலாற்று பெருந்து என்றால் நம்முடைய பாட்டி பிறந்து இறந்து எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணை என்கிற அந்த பெண்ணே பிறக்கிறார் ஆனால் நியாயமாக நேர்மையாக வரலாற்றை எப்படி பதிவு செய்திருக்க வேண்டும் எழுதுகிற போது வடநாட்டின் வேலு நாச்சியார் என்றுதான் எழுதியிருக்க வேண்டும் ஆனால் நாம் அதையும் படித்தோம் மாடு இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் அது நம்முடைய பாட்டனார் வாபு சிதம்பரனார் அவர்கள்தான் இந்த மண்ணின் மக்களின் மானம் கப்பல் விடக்கூடாது என்பதற்காக தன் சொந்த சொத்தை வித்துவிட்டு நம்முடைய தாத்த பாட்டனார் பாண்டித்திர தேவர் அவர்கள் தந்த ஒரு லட்சம் இப்படி பல கொடையாளர்கள் தந்த பணத்தை திரட்டி சுதேசி கப்பல் ஓட்டி கப்பல் தமிழனாக நின்றவர் நம்முடைய பாட்டன் பாபு சிதம்பரனார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறை கொட்டடில் வாடிய பெருந்தகை பிறப்பாலை செல்வந்தன் அவருடைய தாத்தா வழக்கறிஞர் அப்பா வழக்கறிஞர் அவர் வழக்கறிஞர் நேர் நின்றால் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் பெறக்கூடிய நிலையில் இருந்த மகன் இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி வறுமையில் வாடி மன்னனை வித்து கடைசி காலத்தில் வாழ்ந்தார் என்பது வரலாறு ஆனால் இவர்கள் நமக்கு கற்பிப்பது வல்லவாய் பட்டையலை போதிப்பார்களை ஒழிய நம்முடைய பாட்டன் நமக்கு கற்பிக்க மாட்டார்கள் மறைப்பார்கள் இப்படி எண்ணற்ற வீர தியாக பெருமக்கள் ஒருவர்தான் ஒருவர் தான் நம்முடைய அவர்கள் தியாகி என்றால் தியாகி என்ற சொல்லும் புரட்சி என்ற சொல்லும் இன்றைக்கு கேவலப்பட்டு கேடு கட்டி நிற்கிறது தியாகி என்றால் பல கோடி ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு சென்று வெளியில் வந்தவனும் தியாகியாக இருக்கிறான் நாட்டின் விடுதலைக்கு போராடி சிறை சென்று வெளியே வந்தவரும் தியாகியாக இருக்கிறார் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் தியாகி என்று படிக்கிற போது இவரும் இதுபோல சிறைக்கு ஊழல் செய்துவிட்டு உழைவில் வந்திருப்பாரோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இன்று நாடு கேடுகட்டு போய் நிற்கிறது என்பதை அறிவார்ந்த எனது அன்பு மக்கள் சிந்தித்து பார்க்க விஸ்வநாதாஸ் போன்ற நமது மூதாதைகளை முன்னோர்களை போற்றாது போனால் நம் பிறப்பு வீணாகி போய்விடும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்கள் நினைவில் கொள்ள வேண்டும் மருத்துவர் குலம் என்றால் இன்றைக்கு நாவிதர் என்றும் முடிதிருத்துவர் என்றும் பேசப்படும் மருத்துவர் குலம் என்றால் அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் பிரசவம் பார்த்தவர்கள் மருத்துவ குல மக்கள் கோயில்களில் பூஜை செய்தவர்கள் பெருமக்களே வண்ணார் நாவிதர் பரையர் பண்டாரங்கள் தான் ஓதுவார்கள் சித்தர்கள் தான் நம் கோயில்கள் எங்கும் வழிபட்டுக் கொண்டிருந்தவர்கள் பிறகு அவர்கள் நுட்பமாக வெளியேற்றப்பட்டு இன்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள் தமிழனின் வழிபாட்டு தலங்களிலே தமிழ் இறக்கி முன்பே தாய்மொழி தமிழிலே வழிபட முடியாத ஒரு பெரும் கொடுமை மொழி என்பது ஒவ்வொரு இனத்தின் உயிர் உரிமை என்பதை அடிப்படை உரிமை என்பது கூட அல்ல உயிர் உரிமை என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நிலையில் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நாம் வரலாறு தான் எந்த ஒரு இடத்திற்கும் வழிகாட்டும் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றில் தெளிவு வராத நாம் எந்த காலத்திலும் எழுச்சி வர முடியாது வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின் எனவே வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டுகிறது அப்படித்தான் நமது முன்னவர் நம்முடைய பெருமைக்குரிய பாட்டனார் விஸ்வநாதாசனுடைய வரலாறு நமக்கு வழிகாட்டுகிறது அடிமை வாழ்வினும் உரிமை சாவ மேலானது சரணடைந்து வாழ்வதை காட்டிலும் சண்டையிட்டு போராடி சாவது மேலானது என்கிற அந்த வாழ்க்கை அந்த கோட்பாட்டை நமக்கு அது வலியுறுத்துகிறது எடுத்து காட்டுகிறது சுதந்திரமற்ற மனித வாழ்க்கை அறுத்தமற்றது என்கிறார் எங்கள் தலைவன் மேதகி பிரபாகரன் அவர்கள் சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்றார் பலகங்காத திலகன் சுதந்திரம் என்பது மானுட குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை பிறப்பு உரிமை என்கிறான் புரட்சியாளன் பகத்சிங் அப்படி ஒவ்வொரு மனிதனின் சுதந்திரமும் சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது வண்டிக்கு அச்சாணி போல பறவைக்கு இறக்கை போல மனிதனுக்கு முதுகெலும்பு போல சுதந்திரம் அவசியம் அந்த சுதந்திரத்திற்காக போராடி இன்னுயிரை ஈந்த பெருமகனார்தான் நம்முடைய தியாக பெரும்பாட்டன் விஸ்வநாதாஸ் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறந்துவிடக் கூடாது நினைவில் வைத்து போற்ற வேண்டும் தம்பி ராஜா சொன்னது போல நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பிறந்த நாளை போற்றுவது இல்லை நினைவு தினத்தை தான் போற்றுவோம் அதுதான் தமிழன் மரபு பிறக்கும் போது எங்கள் தா எங்கள் பாட்டனார் தியாகி வீரப்பெரும் தியாகி விஸ்வநாதாஸ் இல்லை வெறும் யா தாஸ் இறக்கும் அவர் தியாகி விசுவநாதன் ஒரு மனிதன் தனக்காக வாழ்ந்து இறந்தால் அவன் மனிதனாகிறான் பிறருக்காக வாழ்ந்து இறந்தால் அவன் புனிதனாகிறான் போற்றப்படுகிறான் அப்படி அவர் பிறருக்காக வாழ்ந்து இறந்ததாலே புனிதனாகி இன்று நம் எல்லோராலும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட மகத்தான தலைவருக்கு ஒரு பெருமகனாருக்கு அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திவிரோடும் நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் வீரப்பெரும் தியாகி நம்முடைய பாட்டனார் விஸ்வநாதாஸ் அவர்களுக்கு பெருமை மிகுந்த என் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறேன் நன்றி வணக்கம்